ஹலோ கைஸ், நம்ம ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த பிக் பாஸ் சீசன் நைனோட எபிசோடோட ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. லான்ச் டேட் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கங்க. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஃபிஃப்த். அக்டோபர் ஃபிஃப்த்து தாங்க லான்ச் எபிசோட்னே சொல்கிறாங்க. செம்ம சூப்பராக இருக்க போகுது. யாரெல்லாம் கண்டஸ்டன்ட்ஸ் எப்படி இருக்க போகுது, செம்ம சூப்பராக வந்துட்டு அன்னையிலேருந்து ஆரம்பிக்க போகுதுங்க. அதுலேருந்து ஒரு நூறு நாள் நமக்கு செம்மையாக ஃபன்னாக போக போகுது. கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்க போகுது. அக்டோபர் ஃபைவ் வந்துட்டு மூணு மணி நேரம் லான்ச் வந்துட்டு நடக்க போகுதுங்க. அந்த லான்ச் ப்ரோக்ராமை வந்துட்டு நம்ம பார்க்கலாங்க. யாரெல்லாம் கண்டஸ்டன்ட், நம்ம எதிர்பார்த்த கண்டஸ்டன்ட், நம்ம யூகிச்ச கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாம் வராங்களா, நமக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் வராங்களா அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சீசன் எப்படி இருக்க போகுது, சூப்பராக இருக்க போதா, இல்லை மொக்கையாக இருக்க போதா, இல்லை செம த்ரில்லிங்காக இருக்க போதா, என்ன ஏதுன்றதை நம்ம வந்துட்டு அக்டோபர் ஃபைவ்லேருந்து பார்க்கலாங்க. உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்கும், யாரெல்லாம் பிக் பாஸ்க்கு வந்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்றதை மறக்காமல் நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணிடுங்க. அக்டோபர் ஃபைவ்லேருந்து சும்மா சூப்பராக தெறிக்க விடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.